ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆங்கில புத்தாண்டுக்கு என்று கிரகங்கள் பெயர்ச்சியாவதில்லை. இருப்பினும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வருட கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பொறுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பொது பலன் இருக்கும், rasi palan எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை முதல் முறை பார்ப்பவர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வருட கிரகங்கள் என்று பார்த்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது. அதில் குரு வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், சனி இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவாங்க. அந்த வகையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு மகரத்துல நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். சனி இரண்டாம் இடத்தில், அதாவது பாத சனியாக மகரத்துல ஆட்சி பெற்ற நிலையில் சஞ்சரித்து வருகிறார். ராகு ராசிக்கு ஆறாம் இடத்தில் ரிஷப வீட்டில் சஞ்சரித்து வருகிறார். கேது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அயனசயன போக ஸ்தானத்தில் சஞ்சரித்து வருகிறார். தெய்வ கடாட்சம் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இப்போது ராசிநாதன் பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்து வருகிறார். இந்த குருவோட பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பாதசனி நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு பாதசனி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம குருவோட பலனை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் குருக்கு சனி பார்த்தீங்கன்னா சம கிரகம் தான். அதாவது நட்பும் இல்லை பகையும் இல்லை, ஒரு மாதிரியான நன்மை தீமைகள் கலப்பு பலன்களை தான் வந்து சனி செய்வார். இந்த சனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியும் கூட, தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் கூட. அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தனியாக பாதசனியாக சஞ்சரித்து வருகிறார். அந்த சனியோட உங்களுடைய ராசிநாதன் குரு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்க போகிறார். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி சுபத்துவம் பெறுகிறார். ஒரு இயற்கை சுபகிரகமான உங்களுடைய ராசிநாதன குருவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் சனி இங்கே நிச்சயமாக நட்பலனை கொடுப்பார்.
இந்த சனி பார்த்தீங்கன்னா அமர்ந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் சூரியனோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். உத்திராடம் சூரியனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியோட நட்சத்திரம். அப்போது ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம். அப்போ தந்தைக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகிறது, தந்தைக்கு தொழில் சிறப்பாக இருக்க போகிறது, தந்தையால் நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த சனி பார்த்தீங்கன்னா அவருடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் பார்த்தீங்கன்னா தாயார், வீடு, வண்டி, வாகனம், தாயாருடைய உறவினர்கள் இவர்களை குறிக்கும் பாவகம். அப்போ அவ்வப்போது தாயாருக்கு உடல்நலக்குறைவு, சின்ன சின்னதாக உடல்நலக்குறைவு இருக்கக்கூடும். உங்களுக்குமே உடல்ல சின்ன சின்னதாக வந்து மருத்துவ செலவு ஏதோ ஒன்று இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக வீடு வாங்க நினைப்பவர்கள் நீங்கள் இப்போது வீடு வாங்கலாம், வீடு வாங்க முயற்சிக்கலாம். அதற்குரிய பொருளாதாரமும் நீங்கள் முயற்சி செய்தால் கிடைக்கும். ஏன்னா கூடவே பொருளாதார கிரகம் குருவே இருக்கார். அப்போ கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யலாம். அந்த நாலாம் வீட்டு அதிபதியாகிய குருவும் சனியோடு சேர்ந்து சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். நான்காம் இடத்தை, அதாவது கேந்திரஸ்தானத்தை இயற்கை பாபகிரகங்கள் தொடர்பு கொள்வது நன்மையைத்தான் தரும். அதே பார்த்தீங்கன்னா சனி தனது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த எட்டாம் வீடு பார்த்தீங்கன்னா தூரதேச பயணம், வெளியூர், வெளி மாநிலம். ஏன்னா பார்க்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா காற்று கிரகம் பார்க்குது. அப்போது யாரெல்லாம் வந்து வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் இச்சமயம் முயற்சிக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனி பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் மூலமாக லாபம் உண்டு. புதிய தொழில் முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம், தைரியமாக முயற்சி எடுக்கலாம். இப்போ இந்த ஏழரை சனியோட கடைசி சுற்று எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அதாவது உங்களுடைய ராசிநாதனாகிய இயற்கை சுபகிரகமாகிய குருவே சனியை சுபத்துவப்படுத்துறதுனால பாதிப்புகள் கண்டிப்பாக குறைவு. பாதிப்புகள் குறைந்து நிறைய நட்பலன்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அப்ப பாதசனி பாதிப்பு கண்டிப்பாக குறையும். இப்போ உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரிக்கிறார். இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்றுட்டார், நான்காம் வீட்டு அதிபதி சுகஸ்தானாதிபதி குருவே நீச்சமாகிறார், இது தப்பு இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த குரு பார்த்தீங்கன்னா இங்க நீச்சம் ஆனாலும் நீச்ச பங்கம் என்ற நிலை அடைகிறார். குரு வருஷம் முழுவதும் நீச்ச பலனே தருவதில்லை. ஒரு வருடம் அந்த ராசியில இருக்க போறார். ஆனா ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா நீச்ச பலனை மட்டும் தரமாட்டார். இங்க பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாகிறார். அதே சமயம் குரு ஆரம்பத்துல பயணிக்கும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். அதாவது குருவும் சனியும் இணைந்து சூரியனோட நட்சத்திரத்துல தான் பயணிக்குது. சூரியன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி. உங்களுக்கு தேவையான பாக்கியங்களை சூரியன் சனி இணைவு பெற்று கண்டிப்பாக தரும்.
உங்களுடைய ராசி அதிபதி குரு இரண்டாம் இடத்துல சென்று சஞ்சரிக்கிறார். அப்போ சொந்த உழைப்பால் நீங்கள் பொருளாதார உயர்வை பெறுவீர்கள். என்ன கொஞ்சம் சனி வந்து ஆட்சி பெற்று இருக்கனால உடல் உழைப்பு, மன ரீதியான பிரச்சனைகள் அப்போ அவ்வப்போது இருக்க தான் செய்யும். அது பாதசனியோட பாதிப்பு லேசாக இருக்க தான் செய்யும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு சஞ்சரித்து வருகிறார். பாவகிரகங்கள் பாம்பு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்துல சஞ்சரித்தால் நிச்சயமாக நற்பலனை தரும், அதுல மாற்று கருத்தில்லை. ராகு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுல சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தானம். அப்போ உத்தியோகம் சிறப்பாக இருக்க போகிறது. எதிரிகள் ஸ்தானமும் கூட. அப்ப எதிரிகளை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கும். ஏன்னா குரு அவர் தனது ஐந்தாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். அப்போ உத்தியோகத்துல பொருளாதார உயர்வும் உங்களுக்கு இருக்க போகுது. உத்தியோகத்துல உயர் பதவி உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக உத்தியோகத்துல ஊதிய உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இச்சமயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு சஞ்சரிக்கிறதுனால அடி வயிற்றுல ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையை பார்த்ததுக்கு அப்புறம் அதற்கு சரியான மருத்துவம் கிடைக்கப்பட்டு அதுவும் அந்த பிரச்சனையும் உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டாம் வீடு பாருங்க, நீர் ராசி. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று பொருள் ஈட்ட செய்யணும். அப்போ யாரெல்லாம் வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இச்சமயம் உங்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களை தேடி வரும். எட்டாம் வீட்டை பொருளாதார கிரகம் தொடர்பு கொள்றதுனால பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. இந்த குரு பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் வீட்டில் நீச்சமாக இருந்தாலும் தான் பார்க்குற வீட்டிற்கு அதிக பலனை செய்வார். அதிக பலன்னா நட்பலனை சொல்கிறேன். அப்போது குரு தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறார். குரு தனகாரகன், இயற்கை சுபர். அப்போ பொருளாதார கிரகம் பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்வது. அப்போ தொழிலில் அபிவிருத்தி செய்த நினைப்பவர்கள் நீங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளுங்கள். தொழிலில் லாபம் கண்டிப்பாக நிச்சயமாக நன்றாக இருக்க போகிறது. பன்னிரெண்டாம் வீட்டில் கேது சஞ்சரிக்கிறார், அயன சயன போகஸ்தானத்தில். ஒரு சிலருக்கு தூக்கம் குறைவாக இருக்கும், ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஒரு சிலருக்கு மோட்சம் பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது சஞ்சரிக்கும் போது அதிகப்படியான ஆன்மீக சிந்தனை நிறைய பேத்துக்கு இருக்கும். மேலும் குரு சனி இணைவும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு சிறப்பான கிரக சேர்க்கை. அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கு
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
வழிபாடு என்று பார்த்தால் பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய ராசி ராசிநாதனுடைய அதிதேவதையாகிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்ளுங்கள். எக்காலமும் உங்களுக்கு நன்மை உண்டு. நன்றி, வணக்கம்.